உங்களுக்கு எல்லாருக்கும் வேண்டாம்.
லேடிஸ் இருக்கு எல்லாருக்கும். ஆனாலும் எனக்கு அந்த அழுகல் எனக்கு தெரியும்.
அப்படி நிற்க சொல்லுங்கள், அப்போ தான் வீடியோ எடுக்க முடியும். அப்படி நிற்க சொல்லுங்கள், ரெண்டு பேரும் அவங்களும் தெரியும்.
நான் எப்படி
ருத்ராட்சர காணும்.
சிவமகா பிரபஞ்ச சபை என்னும் நாமத்தினை உள்வைத்து ஆற்றலோடு அருள் நிலைகள் அனைத்தும் அருள் நிலைகளாக விளங்கும் பஞ்சபூத ஆற்றல்கள் அனைத்தும் தவமிருந்து பஞ்சபூத ஆற்றல் அனைத்தும் தவமிருக்கும் சபையாக விளங்கும் இச்சபையில் பஞ்சபூதங்களை நோக்கியே சித்தர் பெருமக்கள் தவமிருப்பதை யாவரும் கேள்விப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இச்சபைதனில் பிரபஞ்ச மகா சிவசபைதனில் கலியுக தேவ மகா வாழை சித்த சபைதனிலே பஞ்சபூதங்கள் வந்து தவமிருக்கும் அற்புதமான நிலை நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை யாம் இம்முழுமதி நன்னாளில் அகத்தியன் யாம் தெரிவிக்கின்றோம். சித்தனே சீடர்களே, பஞ்சபூத ஆற்றல் தவம் இருக்கும் அற்புதமான சிவசபையில் சீடர்களாக அமர்வது, சீடர்களாக தொடர்வது, சீடர்களாக தொடர்புக்குள் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டிருப்பது சித்தனோடும் சிவமகா சபையோடும். சித்தனோடு என்பது சித்தனை கண்டு பூஜைகளில் கலந்து அவனோடு உறவாடி அமர்ந்து கலந்துரையாடி இருக்கின்ற நிலை சித்தனோடு கலப்பது என்பது. சிவமகா பிரபஞ்ச சபையோடு கலப்பது என்பது எங்கு அமர்ந்திருந்த பொழுதும் எத்தகைய திசையினில் அமர்ந்திருந்த பொழுதும் சிவமகா சித்தனுடைய இசைவோடு பிரபஞ்ச மகா சபையை இணைந்து தவமிருந்து அற்புதமான அச்சபை காட்டும் வழிமுறைகளில் நெறிமுறைகளில் அறநெறி தவறாது சபை காட்டும் வழிமுறைகள் என்பது இகலோகத்தில் மனிதன் எவ்வாறு தன்னுடைய வாழ்வியல் நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய தத்துவ நெறிமுறைகளை கடைபிடிக்கின்ற யாவரும் எத்தகைய அணிகலன் ஆபரணங்கள் ஆன்மீக ஆபரணங்களை மணிமாலைகளை அணிந்து கொள்ள தகுதியானவன் என்கின்ற நிலைதனை அகத்தியன் யாம் பறைசாற்றுகின்றோம். சீடர்களே, மானிட மாண்பு தவறாது இறை மாண்புதனை உள்வைத்து மானிட மாண்பு தவறாது மானிட மாண்பிலிருந்து மாறுபட்டு சித்த மாண்புக்குள் சென்று ஞான நிலைக்குள் சென்று சிவமாண்பினை கடைப்பிடிக்கின்ற யாவரும் எத்தகைய மணிமாலைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து கொள்ளலாம். ஆன்மீக ஆபரணங்களை ருத்ராட்ச மணிமாலைகள் உள்ளிட்ட ஸ்படிக மணி மாலைகள் உள்ளிட்ட அத்துணை மாலைகளையும் அணிந்து கொள்ள தகுதியானவர்கள். அருகதை என்கின்ற நிலை எவருக்கும் ஏற்ற இறக்கம் கிடையாது. அவரவர்களுக்குள் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டிற்கு தகுந்தாற்போல் அம்மணி மாலைகளுடைய ஆற்றல் பகிரப்படும் என்றும் அகத்தியன் யாம் அற்புதமான நிலைதனை இம்முழுமதி நன்னாளினில் பறைசாற்றுகின்றோம். இச்சபையின் சற்சங்கத்தில் சித்தனே சீடர்களே. ஆற்றலோடு இது யாம் கூறிய விடை என்பது ஒட்டுமொத்தமான மானிடர்களுக்குரிய விடையாகும். பெண்மணியே எழுப்பிய வினா ஆற்றலோடு அற்புதமாய் தன் இணையான் கணவானோடு சபைதனிலே கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம் கொண்ட பிரபஞ்ச மகா சிவமகா சித்த சபைதனிலே தொடர்புக்குள் தொடர்புக்குள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டு இல் சபை அமைத்து இல் சபைகளோடு ஒட்டுமொத்தமான தலையாய சபையாக விளங்குகின்ற பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்தமர்ந்து தன் கணவானோடு அமர்ந்திருந்து அற்புதமான திருப்பிரபஞ்ச கோமாதா பிரளயம் நடந்த அத்தகைய பூஜைதனை கண்டுகளித்த பெண்மணியே அகத்தியன் யாம் நல் ஆசிகள் உமக்கும் உமது கணவானுக்கும் அற்புதமான அடிபணிவு சரணாகதி நிலையோடு அமர்ந்திருந்து சித்தனோடு இணையாக துணையாக தன் காலங்கள் முழுவதையும் கலியுக தேவ சித்தர் சபைக்காக கழிக்கின்ற அற்புதமான நல் ஆசிகளையும் யாம் கொடுத்து அருள்வளம் நல்வளம் ஆரோக்கிய அருள் பொருள் வளங்களோடு இணைந்த அற்புத வளங்களை பெறுகின்ற ஆசிகளையும் யாம் அகத்தியன் வழங்கி தாமரை மணிமாலைதனை அற்புதமாக அணிந்து கொள்ள அகத்தியன் யாம் அனுமதி வழங்குகின்றோம். அனுமதி வழங்குகின்றோம். அவ்வனுமதி எவ்வாறு என்கின்ற வடிவம் அத்தகைய நிலை என்பது ஆற்றலாக வருகின்ற நல் நாள் சஷ்டி நாள், அதற்கு அடுத்தாற்போல் வருகின்ற ஏகாதசி நன்னாளிலே உமது இல்லம் தனிலே தாமரை மணிமாலையை ஓர் குவளையில் அமுதம் வைத்து அதில் அத்தகைய குவளையில் இருக்கக்கூடிய அமுதத்தினில் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் வேலை தொடங்கும் வேளை அத்தகைய அமுதத்தினில் அம்மணிமாலையை வைத்து பிரம்ம முகூர்த்தம் நிறைவுறுகின்ற கதிரவன் உதயமாகும் ஓர் நாளிகைக்கு முன்பாக அற்புதமாய் அத்தகைய மணிமாலையினை எடுத்து சுத்தமான நீரில் கழுவி தீர்த்தமதில் கழுவி அம்மணிமாலைதனை தன் கரங்களில் வைத்து மூவேழு முறை அகத்திய நாமத்தினை உச்சரித்தும் தன் குலதெய்வ நாமத்தினை உள்ளுக்குள் உச்சரித்துக் கொண்டும் ஆற்றலோடு பிரபஞ்ச மகா சபை நோக்கி நின்று அம்மணிமாலை தனை அணிந்து கொண்டு ஆற்றலாய் முதல் தவம் தனை மேற்கொண்டு அம்மணிமாலைக்கு நீர் ஆற்றுகின்ற தவம் நீர் ஆற்றுகின்ற தவமானது பிரபஞ்ச மகா சபைதனில் இருந்து அவ்வை கூறும் முதலாசியில் இருந்து பெறுகின்ற அற்புதமான ஆற்றலாய் நீர் அவ்வையின் ஆசிதனை அத்தகைய தாமரை மணிமாலையின் மூலமாக பெற்று சிவமகா வாலைச்சித்தனுடைய அனுக்கிரகத்தோடு ஆற்றலோடு பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புத வடிவம் தாங்கிய நிலையோடு அம்மணிமாலையை அணிந்து கொள்ள அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் அனுமதிகள் வழங்குகின்றோம். பெண்மணியே, ஆற்றலோடு அம்மணிமாலையை கடைபிடிக்கும் முறை என்பது தான் துயில் கொள்ள செல்கின்ற பொழுது அம்மணிமாலையினை கலட்டி தன்னுடைய பூஜை அறையில் வைத்து மறுநாள் தவம் மேற்கொள்ள எழுகின்ற பொழுது அம்மணிமாலையினை தன் கழுத்தில் அணிந்து தவம் மேற்கொண்டு அற்புதமாய் இது போன்ற சற்சங்கங்கள், ஆலயங்கள், மற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்கின்ற பொழுது மணிமாலைகளை அணிந்து கொண்டு மாற்று விதமான இடங்களுக்கு செல்கின்ற பொழுது அம்மாலையை அணியாது பூஜை அறையில் வைத்து பாதுகாக்க அகத்தியன் யாம் நல்ல அனுமதி ஆசிகள் கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம்.